தரீக்காவில் செல்லக்கூடியவர்கள் திக்ர் மட்டும் வைத்துக் கொண்டால் போதாது, முராக்கபா மாத்திரம் செய்து கொண்டால் போதாது, அறிவு வேண்டும், அல்லாஹ்வை பற்றிய ஞானம் வேண்டும். அல்லாஹ் அல்லாத ஒன்றுமே இல்லை, அவன் மாத்திரமே இருக்கிறான், ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான் என்று அறிந்து நம்பி எங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறையிலே ஷரியாத்தை பேண வேண்டும் என்பதற்காக எது எந்த சூரத்தில் இருக்கிறதோ அதற்கான ஹுக்குமை, சட்டத்தை கொடுத்து நாங்கள் நடக்க வேண்டும். அதுதான் இஸ்திகாமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய ரசூலே, ஐயுல் அமாலி அஃவல், அமல்களிலே மிகச் சிறந்தது எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்டதற்கு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இஸ்தகிம் கமா உமிர்த்த, இஸ்தகிம் கமா உமிர்த்த, நீ ஏவப்பட்டது போல் நேராக நில், நீ ஏவப்பட்டது போல் செவ்வனே செல். கருத்தென்ன? நீ ஏவப்பட்டது போல் மகாமுல் இஸ்திகாமாவில் இருந்து கொள். மகாமுல் இஸ்திகாமாவில் இருப்பது மிக கடினம். அதுதான் சிராத்துல் முஸ்தகீம். அல்ஹம்து சூரத்திலே இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை எங்களுக்கு காட்டுவாயாக என்று கேட்கிறோம். அந்த பாதை எந்த பாதை? சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நபிமார்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள் போன பாதை. அந்த பாதை தான் நேரான பாதை, அதை எங்களுக்கு காட்டுவாயாக. கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன், வழிகட்ட கோபத்திற்குள்ளான யஹூதி நசாராக்களுடைய பாதையை நீ காட்டாதே. நபிமார்கள், சித்தியக்கீன்கள், சுஹாதாக்கள், சாலிஹீன்கள் போன சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை காட்டுவாயாக. அது என்ன நேரான பாதை? நேரான பாதை, நேரான பாதை என்று எல்லாரும் சொல்கிறார்கள். நேரான பாதை என்றால் எது என்பதை தொட்டு காட்டக்கூடியவர்கள், புட்டு காட்டக்கூடியவர்கள் மிகவும் குறைந்து விட்டார்கள். நேரான பாதையில் செல்லத்தான் வேண்டும். நேரான பாதை எதுவென்பதை புரிந்த பிறகுதான் அந்த பாதையிலே செல்ல முடியும். அதுதான் மகாமுல் இஸ்திகாமா.
மகாமுல் இஸ்திகாமா என்ற அந்தஸ்து, அந்த மகாம் எதை பார்ப்பதாயிருந்தாலும் ஹக்காகவும் பார்க்க வேண்டும், ஹல்காகவும் பார்க்க வேண்டும். அலிஃப் லாம் மீம் ذَلِكَ கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதன் லில் முத்தகீன். அலிஃப் லாம் மீம் ذَلِكَ கிதாபு, அந்த வேதம், எந்த வேதம்? அல் குர்ஆன் என்ற வேதம். லா ரைப ஃபீஹ், அதில் சந்தேகமே இல்லை. அன்னஹு மின் இந்தில்லா, அது அல்லாஹ்விடத்தில் நின்றும் உள்ள வேதம் தான் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஹுதன் லில் முத்தகீன், அல்லாஹ் தொட்டு காட்டுகிறான், சுட்டி காட்டுகிறான், தௌஹீதை சூசகமாக சொல்கிறான். ஹுதன் லில் முத்தகீன், தக்வா உடையவர்களுக்கு அது நேர்வழி காட்டும் என்று சொல்கிறான். தக்வா உடையவன் நேர்வழி பெற்றவனா இல்லையா? தக்வா உள்ளவனுக்கு நேர்வழி வேணுமா? தேவையில்லை. தக்வா உள்ளவன் என்றால் இறையச்சம் உள்ளவன். தக்வா உள்ளவன் நேர்வழியில் தான் இருக்கிறான். அவனுக்கு நேர்வழி ஏன் காட்ட வேண்டும்? ஹுதன் லில் முத்தகீன், தக்வா உள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டும் குர்ஆன் என்றுதான் அல்லாஹ் சொல்கிறான். தக்வா உள்ளவர்களுக்கு நேர்வழி காட்ட தேவையில்லை. அவர்கள் நேர்வழி பெற்ற பிறகுதான் தக்வா உள்ளவர்களாக ஆனார்கள். ஆகவே அவர்களுக்கு நேர்வழி தேவையில்லை. அப்படியானால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ஆயத்தினுடைய கருத்து என்ன? இதற்கு ஆரிஃபீன்கள், ஞானவான்கள், மஷாயிகுமார்கள், சாதாத்தமார்கள் ஒரு கருத்து சொல்கிறார்கள். அந்த கருத்து தான் சரியான கருத்து. வெளி நீச்சல் அடிக்கின்றவர்கள், கடலிலே வெளி நீச்சல் அடிக்கின்றார்களே குழியோடாமல், அவர்கள் சொல்கிறார்கள் ஹுதன் லில் முத்தகீன். லில் முத்தகீன் என்ற சொல்லில ஒரு லாம் வந்திருக்கி. கொழும்பில் உள்ள ஆட்களுக்கு அதிகமாக குர்ஆனோ தெரியும் என்று நினைக்கிறேன். லில் முத்தகீன்ல ஒரு லாம் வந்திருக்கு. இந்த லாம் லிஸ்ஸைரூரா, எப்படி சொல்கிறார்கள்? லிஸ்ஸைரூரா, அதாவது தக்வா உள்ளவர்களாக மாறக்கூடியவர்களுக்கு நேர்வழி காட்டும். தக்வா உள்ளவர்களாக மாறி போகக்கூடியவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்று அந்த லாம் லிஸ்ஸைரூரா என்று ஒரு வலிந்துரை சொல்கிறார்கள். வலிந்துரைக்கும் வேலை இல்லை, மலிந்துரைக்கும் வேலை இல்லை, எந்த உரைக்கும் இங்கே வேலை இல்லை. தௌஹீதை சரியாக புரிந்து கொண்டால், யதார்த்தத்தை சரியாக புரிந்து கொண்டால், தகுவீல் செய்ய வேண்டிய வரைவிலக்கணம் சொல்ல வேண்டிய கருத்து கூற வேண்டிய அவசியம் கிடையாது. ஹுதன் லில் முத்தகீன், தௌஹீத்வாதிகளுக்கு அது நேர்வழி காட்டும். யாருக்கு நேர்வழி காட்ட வேண்டும்? எல்லாம் ஒன்றாக எவனுக்கு தெரிகிறதோ அவனுக்கு நேர்வழி வேணும். ஒருவன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம், அவனுக்கு எல்லாமே ஒன்றாக தெரிகிறது. உதாரணமா வச்சுக்குவோம், ஒரு புடவை கடைக்குள் ஒருவன் செல்கிறான். புடவை கடைக்குள் எத்தனையோ ஐட்டம், துணிகளினாலான எத்தனையோ ஐட்டங்கள் நிறைய இருக்கும். இவன் உள்ளே சென்று அனைத்தையும் துணியாக பார்க்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அனைத்தையும் சீலையாகவே பார்க்கிறான். ஷர்ட்டாக பார்க்கவில்லை, சாரியாக பார்க்கவில்லை, சாரனாக பார்க்கவில்லை. பொதுவாக அனைத்தையுமே துணியாக ஒருவன் பார்க்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். இவனுக்கு பாவாடையது, சாரியது, சாரன் எது, ஷர்ட் எது, பெனியன் எது என்று விளங்காது. அனைத்தையும் துணியாக பார்க்கிறான். அவனிடத்திலே சொல்ல வேணும், இது ஷர்ட், இது சாரன், இது பெனியன், இது சால்வை என்று அவனுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டுமா இல்லையா? சொல்லிக் கொடுக்க வேண்டும். இரும்பு கடைக்குள் ஒருவன் செல்கின்றான். அங்கே எத்தனையோ ஐட்டங்கள், சாமான்கள் இருக்கின்றன. எல்லாமே இரும்பினால் செய்யப்பட்டவை. சென்ற ஒருவன் அனைத்தையுமே இரும்பாக பார்க்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். உண்மையிலேயே அவர் போனது பூட்டு வாங்குறதுக்கு, சங்கிலி வாங்குறதுக்கு போனாரு. அனைத்தையுமே இரும்பாக பார்த்தால் எப்படி பூட்டு வாங்குவார்? எப்படி சங்கிலி வாங்குவார்? எல்லாமே அவருக்கு இரும்பாகத்தானே தெரியும். அந்த நேரத்தில் அவருக்கு நேர்வழி அவசியம். இதோ இருக்கிறது சங்கிலி, இதோ இருக்கிறது பூட்டு, இதோ இருக்கிறது தகடு என்று அவருக்கு விளக்கம் செல்ல வேண்டிய அவசியம் அந்த நேரத்தில் தான் வரும். இதே போல அல்லாஹ்வுடைய அடியார்களில் தௌஹீதை ஏற்று ஏகத்துவம், ஏகன் ஏகன் என்ற உண்மையை உணர்ந்து அனைத்தையும் ஒன்றாக பார்க்கின்றார்களே, அத்தகையவர்களுக்கு நேர்வழி அவசியமா அவசியம் இல்லையா? அவசியம். அனைத்தையும் ஒன்றாக பார்த்தால் மனைவிக்கும் தாய்க்கும் மகளுக்கும் மகனுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடுமே.
ஆகவே ஷரீஅத்து வந்து இவள் தாய், இவள் மகள், இவள் மனைவி, இவன் மகன், இவனுடன் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், இப்படி இவளுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஷரீஅத்து அவனுக்கு விவரமாக சொல்லி காட்டுகிறது. இதுதான் மகாமுல் இஸ்திகாமா. இந்த மகாமிலே தரீக்கத்துடையவர்கள் வாழ வேண்டும். ராத்திபு வைக்கிறதோடு நின்று விடக்கூடாது, குத்துபியா வைப்பதோடு நின்று விடக்கூடாது, ஹவரா வைப்பதோடு நின்று விடக்கூடாது, சலவாத்து செல்வதோடு நின்று விடக்கூடாது. அவ்வலு தீனி மாரிஃபத்துல்லாஹ், முதல் விஷயம், மார்க்கத்தின் முதல் விஷயம் எது? மாரிஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வின் ஞானம். ஹதீஸ். ஆமந்து பில்லாஹி, ஈமானுடைய 6 அம்சத்திலே ஆமந்து பில்லாஹி முதலாவது அம்சம் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வது. இஸ்லாத்தினுடைய 5 அம்சங்களிலே முதலாவது அம்சம் கலிமா, அல்லாஹ்வை பற்றிய விவரம். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அவ்வளவு தீனி மாரிஃபத்துல்லாஹ், மார்க்கத்தின் முதல் அம்சம் அல்லாஹ்வுடைய ஞானம். அல்லாஹ்வை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? எங்கட கையில ஒரு குழந்தை, எங்களுடைய குழந்தை, 2 வயது குழந்தை, நண்பன் காணுகிறான். என்னுடைய குழந்தையோடு அந்த நண்பன் கதைக்கிறான். மகள் உன்னுடைய பேர் என்ன என்று கேட்கிறான். அந்த நேரத்தில் இந்த பிள்ளை தகப்பனுடைய பேரை சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புவேனா விரும்ப மாட்டேனா? விரும்புவேன். என் மகள் என்னுடைய பேரை அவனுக்கு சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புவேன். இந்த புள்ள அங்கஞ்ச முழிக்குது என்ற பேரை சொல்லல. வாப்பா எங்கே மகள் என்று அவன் கேட்கிறான். அந்த பிள்ளை என்னை காட்ட வேண்டும். என்னை காட்டவில்லை, அது சும்மா இருக்கிறது. சிரிமனே என்று சொல்கிறான், அது சிரிக்கவில்லை, சும்மா இருக்கிறது. தகப்பனுடைய தொழில் என்னவென்று கேட்கிறான், அது செல்லவில்லை, சும்மா இருக்கிறது. இரக்கம் வருமா கோபம் வருமா? கோபந்தான் வரும். என்ன ஒன்ன பெத்தனே, நான் கேட்ட கேள்விக்கு ஒன்றுக்காவது நீ பதில் சொல்லி இருக்கலாமே என்று எனக்கு ஆத்திரம் வரும். காரணம் என்ன? என்னுடைய பிள்ளை என்னை அறியவில்லை, என்னை புரியவில்லை, என்னை தெரிந்து கொள்ளவில்லை. நாங்கள் எல்லாம் அல்லாஹுவின் அடியார்கள், அவனுடைய அன்பின் வெளிப்பாடுகள். நானும் வெளிவந்தது, நீங்களும் வெளிவந்தது கோபத்தினால் அல்ல. அல்லாஹ்வுடைய இரக்கம் மிஞ்சி போச்சு, அல்லாஹ்வுடைய ரஹமத்து அளவை கடந்து விட்டது. காத்து பலூன்ல காத்த ஊத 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 அந்த பலூன் தாங்காவிட்டால் என்ன செய்யும்?
பலூன் காத்தை ஊதுகிறோம், அளவுக்கு அதிகமாக ஊதினால் பலூன் தாங்கவில்லையானால் என்ன செய்யும்? வெடித்து பறக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மஹப்பத் ஆசை கடல் பொங்கி விந்தாகி அந்த ஆசைக்கு மாசுக்கு தானாகி லா சக்க உருவாகி ஒளியாகி லா தன்ச திக்ரைனி என் பிறவி. ஆசை கடல் பொங்கி விந்தாகி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஆசை பொங்கி வழிஞ்சதுதான் நானும் நீங்களும். கோபத்தின் வெளிப்பாடுகள் அல்ல, இரக்கத்தின் வெளிப்பாடுகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் இரக்கமுள்ளவன், மிகவும் அன்புள்ளவன். அந்த அன்பின் வெளிப்பாடாக நாங்கள் வந்திருக்கிறோம். அவனை பற்றி கொஞ்சமாவது நாம் அறிய வேண்டாமா சகோதரர்களே? என்னை பற்றி என்னுடைய பிள்ளை அறியவில்லையானால் எனக்கு ஆத்திரம் வருகிறது. அல்லாஹ்வை பற்றி நான் அறிந்து கொள்ளவில்லையானால் என் மீது இரக்கம் காட்டுவானா? சீ, போடா நாயே, உன்னை படைத்தேன், வளர்த்தேன், அக்கிலை தந்தேன், புத்தியை தந்தேன், என்னை பற்றி நீ சிந்தித்தாயா? இல்லையே, போ ஹயவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூக்கி எறிந்து விடுவான். ஆகையினால் நாங்கள் ஷரியத்தை எந்த அளவு பேணி பின்பற்றி நடக்கின்றோமோ அதே போல அல்லது அதை விட ஒரு படி மேலே நின்று தரீக்கத்தையும் நாங்கள் பேணி மகாமுல் இஸ்திகாமாவில் இருப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே.